அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய வண்ணநிலவன் அவர்களுடைய கதை சாரதா. பிரம்மதேசத்தில் இருக்கக்கூடிய வெங்கையர், அதாவது வெங்கடாச்சலம் ஐயருடைய மூத்த மனைவியுடைய புதல்விதான் சாரதா. அந்த சாரதா விதியோட வசத்தால இன்னைக்கு திருநெல்வேலி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் வராந்தால உக்காந்துருக்கா. அவ தாமிரபரணி கரை மேல போகிற கொக்கராபுல ரோட்டையும் ரோட்டுக்கு கீழே போகிற ஆத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கா. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதே ரோட்ல அப்பா கூட அம்மா கூட கிட்டு மாமாவோட கல்யாணத்துக்கு நடந்து வந்திருக்கா. அப்போ அம்மா இருந்தா. அதிகால முகூர்த்தத்துக்கு பிரம்மதேசத்திலிருந்து முதல் பஸ்ஸில் வந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சந்திரா விலாஸ் காஃபி கடையில் காஃபி சாப்பிட்டு ஆத்துப்பாலம் வழியா இதே ரோட்டில் தான் நடந்தாங்க. அது சித்திரை மாசத்து முகூர்த்தம். காலை வெயிலுக்கு முன்னாடி லேசான குளிர்காத்து ஆத்துல இருந்து வீசினதும் அந்த கரையில கைலாசபுரத்து படித்துறையில லேசா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த முனிசிபாலிட்டி விளக்குகள், இது எல்லாம் கூட இன்னுமே அவளுக்கு ஞாபகம் இருக்கு. எடே, இது யாரு புதுசா இருக்கு, நம்ம ஏட்டையா தான் புடிச்சாவ, இத்தனை வயசாயும் பாரேன் அப்படின்னு ஒருத்தி கோர்ட் படிக்கல உக்காந்துருந்த போலீஸ்காரரை பார்த்து பேச்சும் சிரிப்பானியுமா சொன்னா. அவளை தொடர்ந்து கூட இருந்த மற்ற பெண்களோட சிரிப்பு சத்தம் கேட்டுது. ஏய் செல்லம்மா, நீ நேத்து பிறந்துட்டு நேரா மாடத்தெருவுக்கு வந்துட்டவ, நம்ம பத்தி அழகம்மைய கேளு சொல்லுவா அப்படின்னு கண்ணை சிமிட்டினபடியே அழகம்மைய பார்த்து சிரிக்கிறாரு ஏட்டையா. அதுக்கு பின்னாடி ஒரே சிரிப்பும் கும்மாளமா அங்க கிடக்குது. சாரதாக்கு இந்த கேலி பேச்செல்லாம் ஒண்ணுமே புரியல. அவளுக்கு அவளோட அப்பா ஞாபகம்தான் அப்ப வருது. இப்போ அப்பா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த ஏட்டையா அப்பா சொன்னா கேட்க மாட்டாரா? கைலாசபுரத்திலிருந்து புவனேஸ்வரி வந்து ஏட்டையா கிட்ட சொல்லி கூட்டிட்டு போனா கூட போதுமே, புவனேஸ்வரி மட்டும் வீட்டுல இருந்திருந்தா இவ்வளவு ஆயிருக்காதுல்ல அப்படின்னு யோசிக்கிறா. நேத்து இதே நேரம்தான் இருக்கும். ஊர்ல இருந்து புறப்படும் போது சித்திக்கு தெரியக்கூடாதுன்னு குடத்துக்குள்ள அவளோட ஆஸ்திகளான வெள்ளாவியில சாயம் போன 2 சேலை, செங்கோட்டை பெரியப்பா தேய்ச்சி கொடுத்த ஒரு ஜாக்கெட்டு, ஒரு சிட்டை துண்டு, இதையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு வாய்க்கால பார்க்க நடந்து வர்றா. கடைக்கு போகிற பாவனையில அப்பா சாக்கு பைய தூக்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாரு. சித்திக்கு எப்படியும் சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இது. இப்போ இவளை காணன்னு அப்பாவை சித்தி என்ன பாடுபடுத்துறாளோ தெரியல. சாரதா, எனக்கு இதை தவிர்த்து வேற வழி தெரியலடா. அந்த முண்டை என்னை தின்னது காணாதுன்னு உன்னையும் சாப்பிட்டுருவா. பேசாம நீ கொஞ்ச காலம் போய் புவனேஸ்வரி கூட இரு. சொந்தக்காரவனவளை விட சிநேகித நமக்கு உதவுவா. அவ புருஷனுக்கு அங்க நல்ல வேலை. SSLC புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டியா?
இந்த காப்பி கிளப்பு நடத்தி நான் உன்னைய கல்யாணம் கட்டி கொடுத்துட போறேன்னு எனக்கு தோணலை. உனக்கு புவனேஸ்வரியோ புருஷனோ எப்படியும் பார்த்து ஏற்பாடு பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த சுவாமி இருக்காரு. போயிட்டு வா, நல்லபடியாக ஆன பிறகு லெட்டர் போட்டால் போதும். இந்தா 2 ரூபாயை வச்சுக்கோ, பஸ் சார்ஜ் போக கூடுதலாக 1 ரூபாய் கொடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் அப்பானால முடியலம்மா. இதுதான் சாரதாவோட அப்பா வெங்கையர் திருநெல்வேலி போகிற பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்க போது சாரதா கிட்ட சொன்னது. எப்பவும் போலத்தான் அப்பா சொன்னாரு. ஆனாலும் நேத்து பேசின பேச்ச சாரதாவால மறக்கவே முடியல. பிறகு 8:30 மணி பஸ் வந்துச்சு. அப்பா கொண்டு வந்த சாக்கு பையில துணிமணிகளையும் சர்டிஃபிகேட் புஸ்தகத்தையும் எடுத்துக்கிட்டு சாரதா பஸ்ஸில் ஏறினா. இன்வாய்ஸ் எழுதுறதுக்காக பஸ் கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு சித்து ஓடி வந்து பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டுருவாளோ அப்படின்னு அவளுக்கு பயமா கூட இருந்துச்சு. நல்ல வேளை பஸ் புறப்படுற வரைக்கும் சித்தி வரவே இல்லை. முருக்கனோட தாம்போதியில பஸ் இறங்கி ஏறபோது அப்பா வாய்க்கால் கரை மேல தோல்ல குடத்தை சுமந்துட்டு போனதை பார்த்தா. கைலாசபுரத்துலேயும் சாரதாவை விதி ஜெயிச்சிருச்சு. புவனேஸ்வரியும் அவ புருஷனும் அங்கிருந்து ஆழ்வார் திருநகரிக்கு மாற்றலாகி போயிருந்தாங்க. புவனேஸ்வரி இருந்த வீட்டை கண்டுபிடிக்கவே மத்தியானம் ஆயிருச்சு. கையில் இருந்த பாக்கி சில்லறைக்கு வெளியில வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட வெங்கையர் அவளுக்கு புத்தி சொல்லி கொடுத்துருக்கல. அவ்வளவு ஒடுக்கமான சந்தில குடியிருந்த புவனேஸ்வரி தன் பள்ளிக்கூட சிநேகிதி சாரதாவுக்கு எப்பவோ ரொம்ப பிரியத்தோட ஒரு லெட்டர் எழுதியிருந்தா. அந்த லெட்டரை தான் ஊர்ல இருந்தபோது தன்னுடைய SSLC புஸ்தகத்துக்குள்ள வச்சிருந்தா. அதை எடுத்து நிறைய மன கஷ்டம் இருக்கும்போது அவ சாலகுமாரசாமி கோயில் சன்னதியில தூணோரமா இருந்தபடியே பலமுறை நேத்து திரும்ப திரும்ப படிச்சு பார்த்து மனசுக்கு சந்தோஷத்தை தேடிக்கிட்டா. ச்சே, புவனேஸ்வரி எவ்வளவு பிரியமானவ அப்படின்னு நினச்சிக்கிட்டா. இந்த மாதிரி டவுன்ல தனியா கோவிலுக்குள்ள உக்காந்துருந்தாலும் தப்பு அப்படிங்கிறத ரொம்ப நேரத்துக்கு பின்னாடி தான் சாரதா தெரிஞ்சுக்கிட்டா. அங்கே இருந்து எப்படியோ புறப்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு யார் யார்கிட்டயோ வழி கேட்டு வந்து சேர்ந்தா. வெங்கையருக்கு பிரம்மதேச ரூட்ல ஓடுற பஸ் கண்டக்டர்களை தெரியும். நாளை காலை 10 மணி பஸ்ஸில் வர்ற கண்டக்டர் பையன் வெங்கையருக்கு வேண்டியவன் தான். அவன்கிட்ட சொன்னா ஊர்ல கொண்டு போய் இறக்கி விட மாட்டானா? ஊருக்கு போனா சித்தி அவளை என்ன செய்வாள்னே சொல்ல முடியாது. ஆனாலும் இதை தவிர வேற வழி இல்லையே. ஆனா அவளோட துரதிருஷ்டம் பாருங்க, காலையில தான் முதல் பஸ் புறப்படுதுன்னு சொன்னாங்க. பஸ் ஸ்டாண்ட் குழாயில தண்ணீரை வயிறு முட்டை குடிச்சுக்கிட்டு கொண்டு வந்த சாக்கு பைய தலைக்கு வச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் கூட்டத்தோட கூட்டமா படுத்து கிடந்தா. நடு சாமத்துல ஏய் எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு தட்டி எழுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ்காரங்க கூட்டிட்டு போனாங்க. சைலன்ஸ் அப்படின்னு தலையை மட்டும் வெளியே நீட்டி வெளியே வராந்தாவை பார்த்து ராகம் போட்டு சொல்லிட்டு பியூன் உள்ள போனா.
உடனே எல்லா பெண்களும் வரிசையா எழுந்து நின்னுக்கிட்டாங்க. ஏட்டு அவசர அவசரமா கோர்ட்டுக்குள்ள போனாரு. சாரதாவும் அவங்க நிக்கிறத பார்த்து அவளும் எழுந்து நின்னுக்கிட்டா. கொஞ்ச நேரத்துல பியூன் வெளியே வந்து அழகம்மை கிட்ட பேச்சு கொடுத்தான். சாரதாவை காட்டி ஏதோ கேலி பண்ணுனா. ஒவ்வொருத்தர் பேரா சொல்லி கூப்பிட்டாங்க. சாரதாவும் கோர்ட்டார் முன்னால போய் அந்த பெண்களோட நின்னுகிட்டா. இது என்னையா புதுசா ஒரு ஆளு வந்திருக்காப்புல இருக்கே அப்படின்னு சாரதாவை பார்த்து ஏட்டையாவுகிட்ட கோட்டார் கேட்டாரு. கோர்ட்டார் சொன்னதை கேட்டதும் சட்ட புஸ்தகங்களை புரட்டிட்டு இருந்த வக்கீலுக எல்லாரும் திரும்பி பார்த்தாக. சாரதாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஆளுக்கு 5 ரூபாய் அபராதத்தை கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு அபராதம் போட்டுட்டாரு. ஏட்டையா ஒவ்வொருக்கிட்ட வந்து அந்த 5 ரூபாயை வாங்கிட்டு இருந்தாரு. இவகிட்ட வந்து என்ன முழிக்க, அபராதம் கட்ட போறியா இல்ல உள்ள போறியா அப்படின்னு சாரதாவை பார்த்து கேட்டாரு. சாரதா மெதுவா, என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு தலையை குனிஞ்சுக்கிட்டே சொன்னா. ராத்திரி எத்தனை ரூபாய் சம்பாதிச்ச, உள்ளதை சொல்லு, இல்ல நொறுக்கிடுவேன், இந்த பைக்குள்ள என்னெல்லாம் வச்சிருக்க அப்படின்னு அவகிட்ட இருந்து பைய வெடுக்குன்னு புடுங்கினாரு. பையில இருந்து கீழே கொட்டும்போது அவளோட 2 சேலை, உள்பாடி, அழுக்கான ஜாக்கெட்டு, ஒரு சோப்பு டப்பா, SSLC certificate, புஸ்தகம், புவனேஸ்வரி அவளுக்கு எழுதின இன்லேண்ட் லெட்டரு எல்லாத்தையுமே தலை கீழே தரையில கொட்டினாரு. எல்லாரும் அதை குனிஞ்சு வேடிக்கை பார்த்தாங்க. அவளோட சேலை, உள்பாடி, ஜாக்கெட்டுகளை எல்லாம் உதறி உதறி எடுத்து பைக்குள்ள திணிச்சாரு. சாரதாக்கு ரொம்ப கூச்சமா இருந்துச்சு. சோப்பு டப்பாவை திறந்து அதுல கிடந்த சில்லறைகளை எண்ணி பார்த்து, 35 பைசா இருக்கையா, 35 பைசா போக பாக்கிய இன்னைக்கு சம்பாரிச்சு தந்துருவா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அழகம்மா மட்டும் ஏட்டையாக்கு பக்கத்துல வந்து நிக்கிறா. ஏட்டையா, என்ன ஒரேடியத்தான் பேசிக்கிட்டு போறிய, அதை பார்த்தா தெரியலையா? என்னமோ அகஸ்து மாஸ்தான் உங்க கையில ஆம்பிட்டுக்கிட்டுது, நல்ல இடத்து புள்ள மாதிரி இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு பைய அது கையில கொடுங்க, இத்தனை ஆம்பளைகளுக்கு முன்னால் அது சேலை துணியை வெளியே எடுத்து போட்டீங்களே, பாவம் அது என்னமா ஒடுங்கி போய் நிக்கி, அது கட்ட வேண்டியதை நான் கட்டுதேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாய் எடுத்து அழகம்மா கொடுத்தா. பையன் அது கையில கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் அழுத்தமா சொன்னா. ஏட்டு பணத்தை வாங்கிட்டு அந்த பையன் அவ கையில கொடுத்துட்டு அந்த 5 ரூபாயை கோர்ட் கிளார்க்கோட கையில கொடுத்தாரு. எல்லாரும் வெளியே வந்தாங்க. பியூன் அடுத்த கேஸுக்கு பேரை சொல்லி கூப்பிட வெளியே போயிட்டாரு. சாரதாக்கு பேசக்கூட முடியல. அழகம்மா சாரதாவை கூட்டிட்டு மரத்தடிக்கு பக்கத்துல போனா. என்ன அழகம்மக்கா, கவுள் கடையா பாப்பாவை பிடிச்சிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு ஒருத்தி வந்து சொன்னா. இல்ல செம்பவம், வாயை அடக்கி பேசு, உன் எதை பொத்திக்கிட்டு போ தூர அப்படின்னு அழகம்ம பயங்கரமா எல்லாரையும் திட்டி அனுப்பிச்சிட்டா. சாரதா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் கேக்குறா.
சாரதாக்கு அவங்க யாருன்னே தெரியல, அவங்க யார் அப்படிங்கிறது கூட அவளுக்கு புரியல. நம்மள மாதிரி ஏதோ கஷ்டப்படுற பொம்பளைங்க தான் போல அப்படின்னு இப்போ வரைக்கும் அவ நினச்சிக்கிட்டு இருக்கா. அழகம்ம அவளை பார்த்து பரிதாபப்பட்டு கோர்ட் கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போய் இட்லி வாங்கி கொடுத்தா. ஊருக்கு போக பஸ் சார்ஜும் கொடுத்தா. தனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பையனை கூப்பிட்டா. இந்த அக்காவை ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிகிட்டு போய் பிரம்மதேசம் பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிச்சிட்டு வா பாப்பா, போயிட்டு வாமா, எனக்கு இன்னும் கொஞ்சம் கோர்ட்டில் வேலை இருக்குது அப்படின்னு அழகம்மா சொன்னா. எதுவுமே இங்கே நடந்த எதுவுமே புரியாத சாரதா பாவமாக தலையாட்டிக்கிட்டு இனி மறுபடியும் பிரம்மதேசத்தில் போய் சித்திக்கிட்ட என்ன பாடுபட போகிறனோ அப்படின்னு பயந்துக்கிட்டே அந்த சின்ன பையனோட பஸ் ஸ்டாண்டை நோக்கி போனான். இதுதான் கதை. இதோடு முடிந்தது. வண்ணநிலவனுடைய கதைகள் மிக அழகாகவும் நுட்பமாகவும் ஒரு எளிய மக்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய நுண்ணிய உணர்வுகளை பதிவு செஞ்சிருக்கும். அப்படியான ஒரு கதை தான் சாரதா. இவருடைய கதைகள் முழுமையும் வாசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வாரம் வேறு ஒரு எழுத்தாளருடைய கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.